ஒரு குடும்பஸ்தன் ரொம்பவே மன போராட்டத்தில் இருந்தான். அவனோட மனசு எப்பவுமே அவனை ஏதாவது குத்தம் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அவன் தெரியாம செஞ்ச சின்ன சின்ன தப்ப கூட சொல்லி காட்டிக்கிட்டே இருந்துச்சு. அவன் மனசோட சதா சண்டை போட்டுக்கிட்டே இருந்தான். ஆனா மனசும் சும்மா விடுறதா இல்லை, திரும்பவும் சத்தமா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. இவன் இந்த மனசை அமைதிப்படுத்துறதுக்காக அதோட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தான். ஆனால் மனசு ஓயறதாவே இல்லை. அதனால அவன் ஒரு ஜென் குருக்கிட்ட சீடனா வந்து சேர்ந்தான். குருவும் அவனுக்கு பல விளக்கங்களை சொன்னாரு. ஆனாலும் அவனுக்கு எந்த தெளிவுமே வரல. அதனால தன்னோட சந்தேகங்களை தீர்க்க கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டே இருந்தான். ஜென் குரு, முடிவா நான் உனக்கு ஒன்று சொல்றேன், உனக்கு அப்புறம் எல்லாமே புரிஞ்சிடும்னு சொன்னாரு. இவன் முதல்ல அதை சொல்லுங்கன்னு ஜென் குரு கிட்ட கேட்டான். குரு சொன்னாரு, ஒரு கை ஓசை மேல கவனத்தை வை, உனக்கு எல்லாமே புரிஞ்சிடும்னாரு. இவனுக்கு அப்பதான் இன்னும் ரொம்பவே குழப்பமா இருந்துச்சு. ஒரு கையில எப்படி ஓசை வரும்? ரெண்டு கையை சேர்த்து தட்டுனாதானே ஓசையே வரும். குழப்பத்தோட ஒரு மரத்தடியில உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சான். ஒண்ணுமே அவனுக்கு புரியல. திடீர்னு மூங்கில் காட்டிலிருந்து ஒரு பறவையோட சத்தம் கேட்டுச்சு. உடனே அவன் குரு கிட்ட போய் சொன்னான். குரு, இது இல்லை ஒரு கை ஓசை, போய் நல்லா கவனிச்சுட்டு வான்னு சொன்னாரு. மறுபடியும் குடும்பஸ்தன் யோசிச்சு பார்க்க தொடங்கினான். ஒவ்வொரு நாளும் ஒரு புது பதிலை எடுத்துக்கிட்டு குரு கிட்ட போனான். அந்த ஒரு கை ஓசைங்கிறது மரங்களுக்கு நடுவுல போற காத்தோட ஓசையா, இல்ல வாய்க்கால்ல ஓடுற தண்ணீரோட ஓசையா, இல்ல வானத்துல தோன்ற இடி முழக்கமா இப்படின்னு சொல்ல சொல்ல குரு அவன்கிட்ட இது இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்பிக்கிட்டே இருந்தாரு. ஒரு கட்டத்துல அவன் சொல்றதையே குரு கேட்க தயாராகவே இல்லை. நாம சொல்றத கூட கேட்காம இது இல்லைன்னு சொல்லி துரத்துறாரேன்னு அங்க இருந்த மற்ற சீடர்கள்கிட்ட சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டான். அப்புறம் குருவை பார்க்க போறதையே நிறுத்திட்டான். ஆனா அவனால அந்த ஒரு கை ஓசையை மட்டும் கேட்கவே முடியல. ரொம்பவே விரக்தி அடைஞ்சான். அப்பதான் மனசோட பேசுறதையும் சண்டை போடுறதையும் நிறுத்திட்டான். அந்த கணம் அவன் புதுசா ஒன்ன கண்டுபிடிச்சான். அவனோட மனசும் அவனை குறை சொல்றதுல இருந்தும் பேசுறதுல இருந்தும் விடுபட்டு அமைதியா இருந்துச்சு. அப்போ மனசோட ஓசை மெல்லிசா தோன்றி மறைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அது அவனுக்கு எந்தவித கூச்சலையும் சத்தத்தையும் எழுப்புறதாவே தெரியல.
இப்போ ஜென் குரு அவன் இருக்கிற இடத்த தேடி மரத்தடிக்கே வந்துட்டாரு. ஆனா குடும்பஸ்தன் இப்போ ஆழ்ந்த மௌனத்திலேயே மூழ்கியிருந்தான். ஜென் குரு அவனை உலுக்கி சுய நினைவுக்கு வர வச்சு, கடைசியா நீயும் ஒரு கை ஓசைய கேட்டுட்டியான்னு சொன்னாரு. அதுக்கு குடும்பஸ்தன், நானும் கேட்டுட்டேன், போராடாத மனசுதான் அந்த ஒரு கை ஓசைன்னு இப்போ நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னான். இப்போ ஜென் குரு, எப்படி நீ ஒரு கை ஓசைய உணர்ந்துக்கிட்டேன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டாரு. என் மனசு என்கிட்ட பேசுகிற எல்லாமே ஒரு கை ஓசை தான். நான் அந்த மனசோட விவாதம் பண்ணா அது இருக்கை ஓசையா மாறிடுது. அதுதான் என்னோட எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணமாக இருக்குங்கிறத நான் இப்போ நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னான். சரி, நீ புரிஞ்சுக்கிட்டதை ஏன் என்கிட்ட வந்து சொல்லலைன்னு குரு கேட்க, இந்த ஒரு கை ஓசையில் நான் என்னையே மறந்துட்டேன். இப்போதான் எனக்கு புரியுது நீங்கள் ஏன் எந்த பதிலும் சொல்லாமல் என்னை துரத்துனீங்கன்னு. உங்களோட அன்பையும் ஞானத்தையும் சாதாரணமானவங்களால் புரிஞ்சிக்கவே முடியாதுன்னு சொல்லி குருவின் பாதம் தொட்டு வணங்கினான் குடும்பஸ்தன்.